இறையேசுவில் அன்பார்ந்தவர்களை, மகிழ்ந்திருப்போம், மகிழ வைப்போம் என்று திருவருகைக்காலம் 3ஆம் ஞாயிறு அழைப்பு விடுக்கின்றது. இன்று மனிதன் அதிகமாக தேடுவது மகிழ்ச்சியை தான். ஆனால் அவன் மகிழ்ச்சியோடு இருந்து பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேனா என்ற ஒரு ஆழமான சிந்தனைகளை இன்று நம்மில் வேரூன்ற இறைவன் நமக்கு ஒரு வித்தினை நமது உள்ளத்திலே விடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களை, மகிழ்ந்திருப்போம், மகிழ வைப்போம் என்ற ஒரு எழுச்சிமிக ஒரு உன்னதமான அழைப்பை இன்றைய 3 வாசங்கள் நமக்கு தருகிறது. எப்படி மகிழ்ச்சியோடு இருப்பது, எதன் வழியாக இறைவனை அறிந்து கொள்வது என்ற ஒரு அழைப்பு தரப்படுகிறது. வாங்க, வார்த்தையோடு பயணம் செய்து மகிழ்ச்சியின் உள்ளார்ந்த அந்த அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட, பாலனேசுவின் அருட்கரம் உங்களோடு நிறைந்து காணப்பட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, மூன்றாம் ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு. இன்று மகிழ்ச்சியின் தீபம் ஆலயங்களிலே ஏற்றப்பட்டிருக்கிறது. இன்று மகிழ்ச்சியின் செயல்கள் ஒவ்வொரு ஆலயங்களிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியின் மணி ஒளி அனைவரும் உள்ளத்திலே எழுப்பிட இன்றைய மகிழ்ச்சியின் தீப ஒளி முழுமையாக ஏற்றப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆம், மகளே சீயோனே, மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரவேலே ஆரவாரம் செய், மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி என்று முதல் வாசகத்தில் இறைவார்த்தை ஆணித்தரமாக சொல்லித் தருகிறது. அத்தோடு அல்லாமல் இரண்டாம் வாசகத்தில் அழகாக நமக்கு ஒரு அழைப்பினை தருகிறார். ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுகிறேன், மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள் என்று கடவுள் தருகிறார். நற்செய்தி வாயிலாக பிறரை மகிழ வைக்கவும் வாழ வைக்கவும் அருமையான அறிவுரைகள் சொல்லித்தரப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று. ஆம், நாம் மகிழ்ந்திருப்பதும் பிறரை மகிழ வைப்பதும் திருவருகை கால தயாரிப்பு பணிகளில் ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மகிழ்ச்சி என்பது நமது இருத்தலின் அடிப்படையானதொரு நிலை, பிரைமரி ஸ்டேட் ஆஃப் பீயிங். இந்த மகிழ்ச்சி the primary state of being என்பதை நமக்கு உணர்த்துகிறது. படைப்பில் நம் ஒருவருடைய இயல்பு நிலை அது. நமது எதிர்மறை எண்ணங்களாலும் அனுபவங்களாலும் மகிழ்ச்சி சீர்குலைந்து போகிறது என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகிறார். நமது வாழ்வின் எத்தனை தடைகள் இடர்பாடுகள் வந்தாலும் நாம் மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்பதை அவர் ஒரு அழைப்பாக நமக்கு தருகிறார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் யூத தலைவர்களும் வரி தண்டுபவர்களும் படைவீரர்களும் பொதுமக்களும் சந்திக்க வந்தபோது தங்களிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தெளிவினை கடவுள் உணர்த்துகிறார்.
சில உதாரணங்களை திருவிவிலியத்திலிருந்து சொல்ல விரும்புகிறேன். சாரிபாத் ஊரில் உள்ள விதவை பெண் தன்னிடமுள்ள சிறிதளவு மாவையும் எண்ணெயும் பயன்படுத்தி எலியாவுக்கு அப்பம் சுட்டு கொடுத்து பகிர்தலை தொடர்கிறார். அங்கு மகிழ்ச்சியும் அதிசயமும் அவர் குடும்பத்தில் நிகழ்வதை நாம் பார்க்கிறோம். மேலும் நற்செய்தியிலே ஏழை கைம்பெண் தன் பிழைப்புக்கென்று வைத்திருந்த 2 செப்பு காசுகளை கடவுளுக்கு கொடுத்து அதன் வழியாக முழுமையான மகிழ்ச்சியிலே ஈடுபடுகிறார். தன் பிழைப்புக்கென்று வைத்திருந்ததையும் கொடுத்ததன் வழியாக தான் மட்டும் மகிழாமல் பிறரும் வாழ வேண்டும், தன்னிடமிருந்ததை கொடுத்தாலும் கடவுள் எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் அவர் செயல்கின்ற அந்த செயல் அவர் வாழ்விலே மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. யோவான் 6:9 அப்பங்களையும் மீன்களையும் கொடுத்த சிறுவன் முழுமையான உள்ளார்ந்த பகிர்தலை ஏறெடுத்து மகிழ்ச்சிக்கு வித்திடுகிறார். அன்பார்ந்தவர்களை, உங்களிடம் உள்ளதை மகிழ்ச்சியோடு பிறரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை கடவுள் உணர்த்துகிறார். தொடக்க நூலில் ஆபேல் தன்னிடம் உள்ளதை சிறந்ததை மகிழ்ச்சியோடு கொடுக்கிறான். காயின் அழுகிய பழங்களையும் வேண்டா வெறுப்போடு கொடுத்தான். ஆண்டவர் ஆபேலின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று மனமுவந்து கொடுக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி கொடுத்தலில் நிறைவாக இருக்கிறது. இன்று கொடுத்தலை விட பெறுதலில் தான் மகிழ்ச்சி என்று நினைத்து கொண்டிருக்கிற இந்த சமூக மத்தியில் கொடுத்து பார், உன் வாழ்வு உயர்ந்து நிற்கும், உன் வாழ்வு மகிழ்ச்சியில் தெளிப்பாக இருக்கும் என்பதை கடவுள் தெளிவான சிந்தனையோடு உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆம், ஏனென்றால் லூக்கா 19:8 சக்கேயு இயேசுவிடம், ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் என்று அவன் இறையாட்சியை பெற்றுக்கொண்டு முழுமையாக இஸ்ரேல் என்ற அந்த உணர்வை அவன் உணர்ந்து எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்ததன் மேன்மை இங்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. அழகாக அன்னை தெரசா கற்றுத்தருகிறார், சகோதரிகளுக்கு தெளிவுபடுத்துகிறார். ஏழைகளுக்கு எதை செய்தாலும் மகிழ்ச்சியோடு பணி செய்ய வேண்டும். எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதல்ல, எந்த அளவுக்கு அன்போடு கொடுக்கிறோம் என்பது முக்கியம் என்பதை அன்னை தெரசா நமக்கு தெளிவான சிந்தனையில் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களை, 2 கொரிந்தியர் 9:7 நினைவுபடுத்துகிறது, மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம், முழமகிழ்ச்சி முக மலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர் என்பதை உணர்த்துகிறார். இந்த சிந்தனை எப்போ வரும் தெரியுமா? முக மகிழ்ச்சியோடு கொடுக்கிறது. நாம் பெற்றுக்கொண்டதெல்லாம் இறைவனிடமிருந்தே பெற்றுக்கொண்டோம் என்பதை உணர்ந்தால்தான் நம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள மனம் வரும். நாம் எல்லாம் வாங்கினது ஃபுல்லாவே கடவுளுக்கிட்ட இருந்ததான்றதை நாம் உணர வேண்டும். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இறைவாக்கு உரைக்கிறது. இதை அறிந்து கொண்டு பிறருக்கு கொடுத்து மகிழ்ச்சியை வித்திடுவோம். ஏனென்றால் மகிழ்ந்திருப்போம், மகிழ வைப்போம் என்ற ஒரு சிந்தனை கடவுள் தருகிறார். நீங்க மகிழ்ச்சியா இருங்க. Be happy, make others also happy. That leads you eternal life. Don't forget, my dear friends.
என்னைக்குமே கடவுளை முழுமையாக நம்புங்கள், அவர் ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, முதல் திருவருகை மூன்றாம் ஞாயிறிலே மகிழ்ச்சியின் மேன்மையை நீர் எங்கள் உள்ளத்திலே வித்திடுகிற என்று சிதைந்து கிடக்கிற உறவுகளை ஒன்று சேர்த்து எல்லோரோடு மகிழ்ந்திருந்து உமது பிறப்பை நாங்கள் கொண்டாட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.